நீங்கள் ஏறும்போது பயந்துகிட்டே ஏறுறீங்க, ஒரு கிளை முறிஞ்சு கீழே விழுறீங்க. எது எது நிகழ்ந்துடக்கூடாதுன்னு நினச்சி பயப்படுறீங்களோ அது நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் உண்மையிலே கீழே விழுந்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு பயம் இருக்குமா? ஏன்னா அந்த அளவுக்கு இறுக்கமாக இருந்திருக்கிறானே அர்த்தம். அந்த அவ்வளோ இறுக்கமாக இருந்தனால அந்த கட்டுகள்லாம் உடையும் பொழுது அது ஒரு பரவச நிலை கூட அவளுக்கு கொடுத்துருக்கு. ஆனால் அதுக்காக எல்லாருக்கும் இந்த பரவச நிலை கிரியேட் பண்ணணும்னுட்டுலாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதுக்கு ரிலாக்ஸேஷன் எல்லாருக்கும் கிடச்சிரும்.
12 வகையான
தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. ஒரு மரத்தில் ஏறுறீங்கன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு 50 அடி உயரம் மரம். இது வரைக்கும் உங்களுக்கு மரத்தில் ஏறியே பழக்கம் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு நிர்பந்தம், நீங்கள் மரத்தில் ஏறி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் மரத்தில் ஏறுறீங்க. அப்புறம் என்ன தோணும்? எங்கேயாவது வலிக்கிறோமோ, எங்கேயாவது கிளை முறிஞ்சிருமோன்னு சொல்லி ஒரு பயத்தோடே நீங்கள் ஏறுறீங்க. எந்த இடத்துலையா விழுந்துருமோ, எந்த இடத்துல அடிபட்டுருமோ, கை கால் முறிஞ்சிருமோ, கீழே பார்த்தா பயமாக இருக்குது. ஏற ஏற பயந்துக்கிட்டே இருக்கீங்க. ஒரு பாதி மரம் ஏறியாச்சு, ஒரு கிளை முறிஞ்சு நீங்கள் மரத்துலேருந்து கீழே விழுறீங்க. இப்போ உங்களுக்கு பயம் இருக்குமா? இப்போ நீங்கள் கீழே விழுந்துக்கிட்டு இருக்கீங்க மரத்துலேருந்து. நீங்கள் ஏறும்போது பயந்துகிட்டே ஏறுறீங்க, ஒரு கிளை முறிஞ்சு கீழே விழுறீங்க. எது எது நிகழ்ந்துடக்கூடாதுன்னு நினச்சி பயப்படுறீங்களோ அது நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் உண்மையிலே கீழே விழுந்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு பயம் இருக்குமா? பயம் இருக்காது. ஏன்னா நம்ம மனசே வந்து என்னென்னு சொன்னால் சும்மா தேவையில்லாத அப்படி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு புலம்பக்கூடிய தன்மையில் ஒரு மனசு இருந்துக்கிட்டே இருக்கு நமக்கு. இது இப்படி ஆயிருமோ அது அப்படி ஆயிருமோன்னு சொல்லி ஒரு மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. அந்த மனசு வந்து எதையுமே செய்ய போகிறதில்ல. அது இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கு. அந்த மனசு தான் நமக்கு எப்போவுமே நமக்கு இருந்துகிட்டு இருக்க ஒரு கான்சியஸ் மைண்டுன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம நாளைக்கு பார்ப்போம். அது பார்ட் 2ங்கிற இதில் நாளைக்கு பார்ப்போம். இது வந்து இதை நம்ம சரி பண்ணி இந்த மனசை நம்ம ஆஃப் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. அது சொன்னால் புலம்புனா புலம்பிட்டு போய் விட்டுற வேண்டியது, அவ்வளோதான். நம்ம கவனம் எங்கே இருக்குன்னு சொன்னால் செய்ய வேண்டிய செயலில் இருக்கும். அப்போ செய்ய வேண்டிய செயலில் மட்டும் கவனம் இருக்கும் பொழுது நம்முடைய மைண்டே வந்து டோட்டல் மைண்டாக மாறிடும். இப்போ நீங்கள் வந்து அந்த கீழே விழும் பொழுது உங்களுக்கு டோட்டல் மைண்டாக அங்கே மாறிடும். என்ன செய்யணுமோ அந்த செயலில் தான் உங்களுக்கு கவனம் இருக்கணும் ஒழிய இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. அங்கே டோட்டலாக செயல்படுற தன்மை வந்துடும்.
இதே மாதிரி தான் ஒரு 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 பேங்க் மேனேஜர், அந்த மேனேஜர்களுக்கெல்லாம் ஒரு மீட்டிங். அந்த பேங்க் மேனேஜரும் கலந்துக்கிடுறாரு. கலந்துக்கிடுறவங்க எல்லாருமே பேங்க் மேனேஜர்ஸ் தான். அப்போ ஒரு ஒரு பெரிய அதிகாரி, தலைமை அதிகாரி வந்து ப்ரெசைட் பண்ணி மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறாரு. அப்போ மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது நம்ம குறிப்பிட்ட பேங்க் மேனேஜருடைய செல்ஃபோன் ரிங் ஆயிரும். அப்போ தலைமை அதிகாரிக்கு கோபம் வந்துடுது. நீ எப்படி செல்ஃபோனை ஆஃப் பண்ணாமல் மீட்டிங்கில் கலந்துக்கிடுவா சொல்லி அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்றாரு. நீ வேறு ஊருக்கு போன்னு சொல்லி பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்றாரு. இப்போ இவருக்கு ஒரே மன உளைச்சல், நம்ம செல்ஃபோனை ஆஃப் பண்ணாமல் வந்தது தப்பு தான், சரி இருந்தாலும் இது ஒரு மெமோ கொடுத்து நம்ம ஒரு மெமோ கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஒரு பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தோன்னே எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஆகிப்போச்சு, இது ஒரு சின்ன மிஸ்டேக், இதோ ஒரு பெரிய பெருசுப்படுத்திட்டாரு நீ சொல்லி அதே நினச்சி நினச்சி 4 நாள் அவர் தூக்கம் கிடையாது. அப்புறம் 5ஆவது நாள் நம்மகிட்ட கவுன்சிலிங் வராங்க. அப்போ அவருக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த தாட்டுனா என்ன, திங்கிங்னா என்னங்கிறத அவருக்காக கண்டுபிடிச்சது தான். இப்போ ஒரு சம்பவம் நமக்கு பிடிக்காத சம்பவம் நடந்து போச்சு, அப்போ அது சம்பந்தம் நம்ம thought வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம மரத்தில் ஏறும் பொழுது விழுந்துருவோமோ, அதாயிருமோ, அடிபட்டுருமோன்னு சொல்கிற மாதிரி ஒரு thought வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். அப்படி ஒரு தாட்டை நிப்பாட்டணும்னு அவசியமே இல்லை, அது வந்துக்கிட்டு தான் இருக்கும். நாம் அதை கண்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளோதான். அதே மாதிரி thought வரத்தான் செய்யும். நீங்கள் அந்த தாட்டை கண்டுக்கிடாதுங்க. இப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சு. உண்மையிலேயே வந்து இப்போ நீங்கள் வந்து அந்த டிரான்ஸ்ஃபரை கேன்சல் பண்ணுறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னா நீங்கள் அது சம்மந்தமாக திங்க் பண்ண தான் செய்யணும். இப்போ அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை உங்களுக்கு தேவையில்லை. அந்த டிரான்ஸ்ஃபர் பண்ண இடமே உங்களுக்கு பிடித்தமான இடம் தான். அதனால் நீங்கள் வந்து செயல் ரீதியாக உங்களுக்கு வேலையே கிடையாது. இருந்தாலும் உங்களை அவமானப்படுத்திட்டாராங்கிற ஒரு thought உங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்தும் உங்களை துன்பப்படுத்திக்கிட்டு இருந்துன்னு சொன்னால் நீங்கள் அது சம்மந்தமாக ரெஸ்பாண்ட் பண்ணாதான், ஆனால் thought வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் அது சம்மந்தமாக ஒன்றும் பண்ண தேவையில்லை. அந்த தாட்டை திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணாமல் இருந்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த thought கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சப்சைட் ஆயிரும். நான் தொடர்ந்து தாட்டாக வந்துகிட்டு இருந்தது பிறகு ஒரு கேப் ஃபார்ம் ஆயிரும். பிறகு கேப் ஃபார்ம் ஆகி பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பிறகு எப்போதான் ஒரு thought வரும், பிறகு இந்த தாட்டும் காணாமல் போயிடும். இல்லை நீங்கள் அதை வந்து அது மேலே ஏறி சவாரி பண்ணி நீங்கள் தாட்டை திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களை விடாது, உங்களை டார்ச்சர் பண்ணும். அப்புறம் ப்ளட் ப்ரெஷர்லாம் ஏறும், அப்புறம் அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை ஏற்பட்டுரும். அதனால் தாட்டுனா என்ன, திங்கிங்னா என்னன்னு மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பிரச்சனை சால்வ் ஆயிரும்னு சொல்லி அவருக்கு ஆலோசனை பண்ணோம். அதே மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து இந்த thought வரதான் செய்யும். ஆனால் நாம் வந்து செயலுக்கு தேவைன்னா திங்கிங் எடுத்துக்கலாம், செயலுக்கு தேவையில்லாமலும் thought வந்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி எந்த சந்தர்ப்பத்திலையும் தாட்டே இல்லாமல் இருக்கணும், எமோஷனே இல்லாமல் இருக்கணும், மனோ இயக்கமே இல்லாமல் இருக்கணும்னு எல்லாம் நம்ம கற்பனை பண்ண வேண்டியதில்லை. அது இயக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
நம்ம மரத்தில் ஏறும் பொழுது மனசு வந்து கொந்தளிச்சுட்டு என்னெல்லாமோ சொல்லிக்கிட்டே இருக்கும், பயப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும், என்னெல்லாமோ காட்டிகிட்டு இருக்கும். அது அப்படி தான் இருக்கும்னு சொல்லி மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுங்க. நமக்கு செய்கிறதுக்கு ஏதாவது வேலை இருந்தால் அதை செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி தேவையில்லாத டார்ச்சர் கொடுக்குற மனசும் ஒன்று இருந்துகிட்டு இருக்குது. அப்படி ஒரு டார்ச்சர் கொடுக்குற மனசும் நம்மகிட்ட இருக்குன்னு மட்டும் ஐடென்டிஃபை பண்ணிட்டா போதும். இதே மாதிரி தான் ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஒரு காதல் பிரச்சனை, ஒரு பையனோட பழகிட்டு இருந்திருக்கு. ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிடலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்துருக்குறாங்க. ஆனால் அந்த பையன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவளை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். அப்போ இதுக்கு ஒரே மன உளைச்சல், மனவேதனையில் என்ன பண்ணுறதுனே தெரில, அப்படியே தூக்கம் இல்லாமல் ஒரே பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்கான். இப்போ அவளும் இதே மாதிரி தான் கவுன்சிலிங் வாரான். அப்போ அவளுக்கும் இதே மாதிரி தான், தாட்டுனா என்ன, திங்கிங்னா என்னன்னு புரிஞ்சிக்கம்மா. இப்போ உனக்கு பிடிக்காத சம்பவம் நடந்து போச்சு, அப்போ அது சம்பந்தமான thought டும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த தாட்டே வராமல் இருந்து உன்னை டார்ச்சர் பண்ணாமல் thought வந்து உன்னை டார்ச்சர் பண்ணுதுன்னு சொல்லி சொன்னால் டார்ச்சர் thought வரத்தான் செய்யும், டார்ச்சர் பண்ணத்தான் செய்யும். நீ தாட்டை கண்டுக்கிடாத, இந்த thought வராமல் இருத்துக்கிடணும்னு சொல்லி நீ முயற்சியெல்லாம் பண்ணாத, இந்த தாட்டே வராமல் அமைதியாகணுன்னெல்லாம் முயற்சி பண்ண, தாட்டாக வந்தால் வந்துட்டு போட்டுன்னு விட்டுரு. நீனா திங்க் பண்ணாத, வந்த தாட்டு மேலே சவாரி பண்ணி அவனை விடக்கூடாது, அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி நீனா அது மேலே ஏறி சவாரி பண்ணிட்டான்னு சொன்னால் பிறகு உடனே நீனே வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் திங்கிங்காக மட்டும் கன்வெர்ட் பண்ணாத, thought எத்தனை வேணாலும் thought வந்துட்டு போட்டோம், திங்கிங்காக மட்டும் கன்வெர்ட் பண்ணாத, நீனா செயல்படாத, அதுவாக செயல்பட்டு போட்டோம். தானாக செயல்படுறது வேறு, நாமளாக செயல்படுறது வேறு. நீனா செயல்படுறதை விட்டுரு, அதுவாக செயல்படுறதா இருந்தால் செயல்பட்டு போட்டோம். சப்போஸ் இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்து நீ வந்து ஒரு சட்டபூர்வமான ஒரு அதிகாரம் உனக்கு இருந்துன்னு சொன்னால் நீ அவன் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். அப்போ அப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஸ்கோப் இருந்ததுன்னா நீ திங்க் பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி ஸ்கோப்பெல்லாம் உனக்கு கிடையாது. இப்போ அந்த மாதிரி ஒரு உறவுகள் உங்களுக்கு இல்லை. அதனால் என்னென்னா நீங்கள் நண்பர்களாக பழகிருக்கிறீங்க, நீனு வேணாலும் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அவனும் யாரையும் திருமணம் பண்ணிக்கிடலாம். இப்போ இந்த நிலையில் உனக்கு சட்டபூர்வமான ஒரு உரிமை எதுவுமே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் சட்டபூர்வமான உரிமை இல்லைனாலும் கூட உன்னுடைய பொசிஷனில் யார் இருந்தாலும் மனசில் இந்த மாதிரி கொந்தளிப்பு ஏற்படத்தான் செய்யும், இந்த மாதிரி தேவையில்லாத thought வரத்தான் செய்யும். அதை தாட்டாக எடுத்துக்க, அது திங்கிங்காக எடுத்து கன்வெர்ட் பண்ணாத என்ன சொல்லி அதுக்கு ஆலோசனை கொடுத்தேன். அது வந்து அரை மனசோடு கேட்டு போன மாதிரி போச்சுது. சரி, அப்போ அது எந்த அளவுக்கு வேலை செய்தோ தெரிலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் மறுநாள் காலையில் அது ஃபோன் பண்ணிச்சு. சரி, அப்போ இன்னும் கவுன்சிலிங் கொஞ்சம் தேவைப்படுது போலன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டேன், என்னம்மான்னு சொல்லி கேட்டேன். அப்போ அது என்ன சொல்லிச்சுன்னு சொன்னால், ஐயா அன்னைக்கு காலையில் எழும்புனதுலேருந்து ஒரே ஆனந்தமாகவும் ஒரே பரவசமாகவும் இருக்குது.
என்னுடைய பிரச்சனைகள் எந்த மாற்றமும் இல்லை, அது முடிஞ்சது முடிஞ்சு போச்சுது. ஆனால் எனக்கு வந்து ஒரே ஆனந்தமாகவும் ஒரே பரவசமாகவும் இருக்குது, ஏன் இப்படி வந்ததுன்னு எனக்கே தெரில என்ன சொல்லி அது சொல்லிச்சுது. ஏன்னா இதெல்லாம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த மனசை வந்து அதனுடைய அதை நம்ம வந்து நம்ம நிர்வாகம் பண்ணலை, இந்த மனசை அதுவாக விட்டுட்டோம். எப்படி வேணாலும் நீ பயமுறுத்திக்க, என்ன thought வேணாலும் வந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டோம்னு சொன்னால் அது அந்த மனசே வந்து லிபரேட் ஆயிடும். இந்த லிபரேட் ஆகும் பொழுது சிலவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பரவச நிலையை கூட க்ரியேட் பண்ணிடும். ஆனால் அதுக்காக எல்லாருக்கும் இந்த பரவச நிலையை க்ரியேட் பண்ணணுன்னுட்டுலாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதுக்கு ரிலாக்ஸேஷன் எல்லாருக்கும் கிடச்சிரும். ஆனால் அந்த பரவச நிலைங்கிறது அவளுடைய இறுக்கம் எந்த அளவுக்கு இறுக்கமாக இருந்திருக்காளோ அந்த இறுக்கங்கள் தளர்ந்த உடனே அது வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் மாதிரி அடுத்த கட்டத்துக்கு போயிடுது. ஏன்னா அந்த அளவுக்கு இறுக்கமாக இருந்திருக்கிறானே அர்த்தம். அந்த இறுக்கம் அவ்வளோ இறுக்கமாக இருந்தனால அந்த கட்டுகள்லாம் உடையும் பொழுது அது ஒரு பரவச நிலை கூட அவளுக்கு கொடுத்துருக்கு. இப்போ இதெல்லாம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த மனசு வந்து அதை நம்ம நெறிப்படுத்தணுங்கிற ஒரு பிரச்சனை தான் எப்போவுமே. நம்ம மனசை நல்லா வச்சுக்கிடணும், பயமே இருக்கக்கூடாது, வருத்தமே இருக்கக்கூடாது, டென்ஷனே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மனசை நல்லா வச்சுக்கிடணும்னு நினச்சி நினச்சி தான் நம்மளை மனசை போட்டு கட்டி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். மனசு எப்படி இருந்தாலும் ஓகே. அதனால் நான் அகம்னா என்ன புறம்னா என்னன்னு ரெண்டையும் ஐடென்டிஃபை பண்ணிக்கிடுங்க. ஏன்னா எல்லா பிரச்சனைகள்லையுமே அகங்கிறது ஒன்று, புறம்ங்கிறது ஒன்று, ரெண்டு பார்ட் இருந்துகிட்டே இருக்குது. இந்த ரெண்டு பார்ட் இல்லாத பிரச்சனையே கிடையாது. 12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.